ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
Chhattisgarh மாநிலத்தில் சமூக விரோத செயல்களில் ஈடுபடும் Naxal அமைப்பினரை ஒடுக்கும் பணியில் மத்திய மாநில அரசுகள் தீவிர கவனம் செலுத்துகின்றன. அரசின் நலத்திட்டங்களை எதிர்க்கும் நக்சலைட்டுகள் அப்பாவி பொதுமக்களை மிரட்டியும் மூளை சலவை செய்தும் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளனர். பஸ்தர், நாராயண்பூர், தந்தேவாடா, பிஜப்பூர், ஜகதல்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் காடு மலை பிரதேசங்களில் பதுங்கி வாழும் நக்சலைட்டுகள் அப்பகுதியின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையாக உள்ளனர். அரசின் பல்வேறு நடவடிக்கைகளால் நூற்றுக்கணக்கான நக்சலைட்டுகள் ஆயுதங்களை கைவிட்டுள்ளனர். ஆனால் அரசின் பேச்சை கேட்காமல் தொடர்ந்து ஆயுதத்தை கையில் எடுத்து தாக்குதலில் ஈடுபடும் நக்சலைட்டுகளை கைது செய்யும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. சிறப்பு அதிரடிப்படை போலீசார் சிஆர்பிஎஃப் கூட்டுக்குழுவின் நடவடிக்கையின் போது அவர்கள் மீது தாக்குதல் நடத்தும் சில நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்படுகின்றனர். அந்த வகையில் கடந்த இருபதாம் தேதி பிஜப்பூரில் நடந்த என்கவுண்டரில் இருபத்தி ஆறு பேரும், கன்கேரில் நடந்த என்கவுண்டரில் நான்கு பேரும் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அவர்கள் பயன்படுத்திய பயங்கர ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த நடவடிக்கையின் போது போலீஸ் ஒருவரும் பலியானார். அடுத்த இரண்டு நாட்களில் பஸ்தர் மாவட்டத்தை சேர்ந்த இருபத்தி இரண்டு பேர் Naxal அமைப்பில் இருந்து விலகி ஆயுதங்களை கைவிட்டு போலீசில் சரணடைந்தனர். அவர்களில் பலர் போலீசாரால் தேடப்பட்டு வந்த பட்டியலில் இருந்தனர். அவர்கள் பற்றிய தகவல் அளிப்போருக்கு சன்மானமும் அறிவிக்கப்பட்டிருந்தது. திருத்தி வாழ நினைத்து சரணடைந்தவர்களுக்கு உரிய வாழ்வாதாரம் அமைத்து தரப்படும் என மாநில அரசு தெரிவித்தது. இந்நிலையில் தந்தேவாடா பிஜப்பூர் இடையிலான வனப்பகுதியில் பதுங்கியிருக்கும் நக்சல்களை பிடிக்க அதிரடிப்படை சிஆர்பிஎஃப் வீரர்கள் சென்றனர். அப்போது நக்சல்கள் பாதுகாப்பு படையினரை நோக்கி சுட்டனர். பதிலுக்கு பாதுகாப்பு படையினர் சுட்டதில் நக்சலைட்டுகள் இருவர் பலியாகினர். அவர்களின் உடல்கள் மீட்கப்பட்டன. நக்சலைட்டுகள் பயன்படுத்திய பயங்கர ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் சிலர் இறந்திருக்கக்கூடும் என போலீசார் கூறினர். தொடர்ந்து நடந்த தாக்குதலில் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் சன்மானம் அறிவிக்கப்பட்டிருந்த Naxal அமைப்பின் கமாண்டரும் சுட்டுக் கொல்லப்பட்டான். பாதுகாப்பு படையினரின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் நக்சலைட்டுகள் அடர்ந்த வனப்பகுதிக்குள் பதுங்கினர். இதையடுத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு படையினர் அந்த பகுதியை சுற்றி வளைத்தனர். பதுங்கி இருக்கும் நக்சல்களை பிடிக்கும் வரை தங்கள் Operation ஓயாது என பாதுகாப்பு படையினர் கூறியுள்ளனர். இந்த ஆண்டில் இதுவரை பஸ்தர் மாவட்டத்தில் மட்டும் நூற்றுக்கும் மேற்பட்ட நக்சலைட்டுகள் பாதுகாப்பு படையினருடன் சண்டையிட்டு துப்பாக்கி சூட்டில் பலியாகியுள்ளனர். இந்நிலையில் Naxal வேட்டையில் ஈடுபட்டுள்ள வீரர்களுக்கு முதல்வர் விஷ்ணுதேவ் சாய் பாராட்டு தெரிவித்துள்ளார். நக்சல்வாதத்தை ஒடுக்கும் பணியில் அரசுக்கு தொடர்ந்து வெற்றி கிடைத்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சுக்குள் Naxal இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம் என்ற உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் குறிக்கோள் நிறைவேறும் என்றும் அவர் கூறினார்.
हमारे प्रदेश में नक्सलवाद के साथ सरकार और हमारे सुरक्षा बल के जवान लड़ रहे हैं और सफलता भी मिल रही है। आज फिर झीरम घाटी क्षेत्र में मुझे जानकारी मिली है कि मुठभेड़ वहां जारी है और सफलता मिल रही है, तो मैं सुरक्षा बल के जवानों को फिर से नमन करता हूं, उनके साहस को नमन करता हूं। और जो माननीय गृह मंत्री अमित शाह जी का जो संकल्प है इकतीस मार्च दो हज़ार छब्बीस तक नक्सलवाद को पूरे देश से समाप्त करना, आ, हमको पूरा विश्वास है कि उनका संकल्प पूरा होगा।